காவேரி வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாலுமே வந்து அதுக்கப்புறமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நம்ம அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ காவேரி பிறந்த நாள் அதுமா வந்து நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம காவேரி சம்மந்தமாக வந்து விஜய் சம்மந்தமாக மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டுருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து விஜயோட சித்தி இருக்காங்க. அது விஜய் வீட்டில் இருக்காங்க. இப்போ காவேரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நர்மதா பாப்பாவும் காவேரியும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுமே விஜயோட வீட்டில் தான் இருக்காங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஆல்ரெடி நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தோம், காவேரியும் விஜயும் தாத்தா வீட்டில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிது. அதனால் வந்து காவேரி போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பசுவும் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. பசுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயோட வீட்டில் இருக்கார். அந்த இடத்துல ராகினி காணலை, ராகினி நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தாரணி போயிருக்காங்க, அதாவது கங்கா இருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். அங்கே வந்து விஜய் காவேரி வந்து அவரோட வீட்டில் இருக்கிறதுனால என்ன ப்ராப்ளம், ஏதாவது ப்ராப்ளமாக நம்ம பசுபதியும் அதுக்கப்புறமா அன்பும் சேர்ந்து ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அது பிஸ்னஸில் ஏதாவது லாஸ் பண்ணிட்டாங்களா, இல்லை தாத்தா பாட்டிக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ காவேரியும் விஜயும் டக்குன்னு இங்கே வர்றதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? இப்போ சித்தி விஜய் சித்தி இருக்காங்க அப்படின்னா விஜய் பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே இருப்பாங்க. அவங்க வந்து என்ன மாதிரியெல்லாம் வேலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து பயங்கரமாக போயிருக்கு. எங்கேருந்து போயிருக்குன்னா அது விஜய் வீட்டில் இருந்து போயிருக்கு. அப்போ விஜய் வீட்டுக்கு இவ்வளோ சீக்கிரமாக அவர் போயிட்டாரா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. என்ன காரணம் இல்லாமல் வந்து விஜய் வந்து போக மாட்டார் இல்லையா? இல்லை தாத்தா இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறவர் அப்போ வந்து போயிருக்காரு அப்படின்னா ஏதோ பெருசாக வந்து பண்ணியிருக்காங்க, ஏதோ சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இதிலேருந்து புரிஞ்சுக்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து மகாநதியில் கொண்டு வராங்க. இப்போ குமரன் வந்து மலேசியா போகிறேன் அப்படிங்கிறத வந்து அது அடுத்து நமக்கு அதை தான் கொண்டு வருவாங்க. அதை ப்ரொமோவாக வந்து விடுவாங்க. இதை எப்படி இதை வந்து நீங்கள் எப்படி போகலாம், அது கண்டிப்பாக அவர் போய் தான் ஆவார். அவரை வழி அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளோட விஜய்க்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குறாங்களா இருக்கும். இப்போ விஜய் வந்து காவேரியை வந்து பசுபதி வந்து டார்கெட் பண்ணுறதை வந்து கண்டுபிடிச்சிட்டார் இல்லையா? அப்போ பசுபதியை வந்து நம்ம ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா நமக்கு ப்ராப்ளத்தை தான் கொடுப்பாரு அப்படின்னு விஜய் வந்து ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதை நோக்கி விஜய் போவார். இப்போ காவேரி வீட்டில் இருக்கிறது தான் காவேரிக்கு, விஜய் வீட்டில் இருக்கிறது தான் காவேரிக்கு சேஃபுன்னு நினச்சிட்டாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இப்போ நர்மதாவும் காவேரியும் இங்கே இருக்கிறதுனால சித்தி எல்லாமே இருக்கிறதுனால எனக்கு என்னன்னு தெரியல. விஜய் இங்கேருந்து காவேரி நம்ம வீட்டில் இருந்தால் தான் சேஃபு, காவேரி வீட்டில் இருந்தால் சேஃப் இல்லை அப்படின்னு நினச்சிருந்தார் அப்படின்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவர் கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போ, வா காவேரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தார். பசுபதி இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் பண்ணார் அப்படின்னு காவேரி கிட்ட சொல்ல மாட்டார் விஜய். சொல்லாமே வந்து கண்டிப்பாக கூட்டு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. முக்கியமான அடுத்த ஒரு வீடியோ, சூப்பர் வீடியோ இருக்குது. அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அது வந்து சர்ப்ரைஸாக நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள். காவேரியோட பிறந்த நாளுக்கு வந்து நான் வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். காவேரிக்கு எப்படியாவது இது போய் சேரணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், சரிங்களா? எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும்.